சிறுகதை நம்பிக்கையே வாழ்க்கை. தர்மபுரி ராஜா எதிரிகளை தாக்க ஓர் இராணுவ படையை தயார் செய்து போருக்கு தயாரானார். அவர் எப்படியும் இந்த போரில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இருந்தார். ஆனால் அந்த படையினரோ பெரும் சந்தேகத்துடனே இருந்தனர். அனைவரும் சோர்ந்து போய் நம்பிக்கையின்றி இருந்தார்கள். இதனால் அந்த ராஜா தன் படை வீரர்களுக்கு தைரியத்தை வரவழைக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தார். போருக்கு போகும் வழியில் ராஜா குலதெய்வ கோயிலில் நிறுத்தி பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு நாணயத்தை எடுத்து வீரர்களின் முன் காண்பித்து, நான் இப்போது இந்த நாணயத்தை சுழற்றி விடுகின்றேன். தலை விழுந்தால் நாம் வெற்றி பெறுவோம், இல்லையேல் போரில் தோற்போம் என்று வீரர்களிடம் தன் தலைவிதியை இந்த நாணயம் நிர்ணயிக்கப்படட்டும் என்று கூறி நாணயத்தை சுழற்றினார். அனைவரும் அதை கூர்ந்து கவனித்தனர். அப்போது தலை விழுந்தது. அதனால் அந்த வீரர்கள் நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் சந்தோஷத்துடன் எதிரிகளை தாக்க தயாரானார்கள். யுத்தத்தில் வெற்றியும் பெற்றனர். யுத்தத்திற்கு பின்னர் துணை மந்திரி விதியை யாராலும் மாற்ற முடியாது என்று ராஜாவிடம் சொல்ல, ஆம் என்று ராஜா சொல்லி அந்த நாணயத்தின் இரு பக்கத்திலும் தலை இருப்பதை காண்பித்தார். நம்பிக்கையுடன் செயற்பட்டால் எந்த காரியத்தையும் எளிதில் வெல்லலாம், விதியையும் மாற்றி அமைக்கலாம். நம்பிக்கையே வாழ்க்கை என்று சொன்னார்.
தன் நம்பிக்கை உனக்கு இருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா. இறப்பது விடுமுறைதான், நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடடா. தன் நம்பிக்கை உனக்கு இருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா.
இறப்பது விடுமுறைதான், நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடடா. உன்னை சுற்றித்தானே இந்த பூமி சுழல்கிறது, உன்முகம் பார்த்திடத்தானே தினமும் சூரியன் உதிக்கிறது. தன் நம்பிக்கை உனக்கு இருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. சின்ன குழந்தையாய் பூமியில் பிறந்து நான்கு கால்களால் முதலில் தவழ்ந்து நம்பிக்கை ஊன்றி எழுந்து நிலவில் நடக்குதடா. உனது கண்களில் வெளிச்சங்கள் இருக்கு, இருட்டை கண்டுதான் பயம் என்ன உனக்கு? அச்சம்தான் மனிதனை தாக்கும் உயிர்கொல்லி நோயாகும். நாளை நாளை என வாழ்ந்திட வேண்டாம், இந்த நிமிடத்தில் நீ நடை போடு. காலம்தான் கைவிட்டு போகும், அதை நீ எடை போடு. புல்லும் கூட இங்கு மண்ணை கீறி கொண்டு உலகில் எழுகிறது. தரையில் விழுந்த துளி எழுந்து நடந்து சென்ற கடலாய் விரிகிறது. மனிதன் என்ற ஒரு ஜீவன் மட்டும் இங்கு முயன்றிட மறுக்கிறது. முட்டி மோதி எழு வெற்றி பெற்று விடு வழிகள் இருக்கிறது. தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. உள்ளங்கையிலே ரேகைகள் எதற்கு? ஜோசியம் பார்க்கவா அது இங்கு இருக்கு. ரேகைகள் தேய்ந்திட உழைத்தால் வெற்றிகள் உன் கையில். புல்லாங்குழலுக்கு எத்தனை துளைகள், வாழ்வில் தாங்கிடும் வேதனை வலிகள், சிந்தும் உன் கண்ணீர் துளிகள் எல்லாம் முத்தாகும். சோகம் சோகம் என்று சொன்னது போதும், மனதில் அதற்கு இங்கு நீ தடை போடு. முன்னால் நீ வைத்த கால்களை பின்னால் வைக்காதே. சொத்து சுகங்கள் அது தொலைந்து போகும், அட நம்பிக்கை தொலைக்காதே. உனது வியர்வை துளி லட்சம் கோடி பெரும் வைரமும் ஜெயிக்காதே. முயற்சி என்ற ஒரு சிறகை கட்டி கொண்டு உயரே பறந்திடலாம். வானம் என்ன அந்த கோள்கள் தாண்டி சென்று பெயரை எழுதிடலாம். தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லது நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.